இப்போ சன் டிவில விறுவிறுப்பு குறையாம ரொம்ப பரபரப்பா ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னு பார்த்தா Ethirneechal தான். குணசேகரன் வீட்டு பெண்களை எதிர்த்து தன்னுடைய மகள் தர்ஷினிக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் செஞ்சு வச்சு ஏகப்பட்ட சூழ்ச்சிகளை செஞ்சு வந்துட்டு இருக்காரு அப்படின்றத தெரியும். பட் எப்படியோ பெண் படையினர் எல்லாருமே குணசேகரனுடைய திட்டத்தை கரெக்டா கண்டுபிடிச்சு அதை உடைச்சு கதையில மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருந்தக்கூடிய நிலையில நல்ல ஒரு எபிசோட டைரக்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லும். அடுத்து குணசேகருடைய பயணம் அப்படின்றது கீழே போக போக அவங்களுடைய வீட்டு பெண்கள் எல்லாருமே கண்டிப்பா சாதிப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் டி.கே கலா. அவங்க யாருன்னா கில்லி, குருவி, ஐ மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. Ethirneechal சீரியல்ல ஃபர்ஸ்ட் நடிக்கும்போது எனக்கு விருப்பமே இல்லாம தான் நான் ஓகேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம இந்த சீரியலை நான் நடிக்கணும் அப்படின்றதுக்கு எனக்கு ஒரு முக்கியமான நபர்கிட்ட இருந்து ஒரு கால் வந்தது. அதை என்னால் மறுக்க முடியாம தான் நான் ஆரம்பத்தில் ஓகேன்னு சொன்னேன். எனக்கு இந்த சீரியலை நடிக்கிறது அப்படின்றது அவ்வளோ பெரிய கஷ்டமா இல்லை, நான் எப்பவும் போல இயல்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கலா அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க.